ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கடலை மிட்டாய் செய்வோங்க. அதுக்கு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அந்த கடலையை வந்து நான் ஒரு கப் தான் போட்டு நான் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ இந்த இதில் கவரை பிரிச்சுட்டு நான் வந்து இந்த கப்புட்ட ஒரு கப்பு வந்து நிலக்கடலை பருப்பை நல்லா வறுத்தது. இது வறுத்தது தான். அதனால் இதை எடுத்துக்கிடுவோம். எடுத்துட்டு நல்லா கையை விட்டு இது பண்ணினோம்னா அப்படியே இந்த தோலெல்லாம் கலண்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் லைட்டாக அப்படி எடுத்து விட்டுட்டு அந்த தோல் எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக எடுத்துடணும். இப்போ அதை ஒரு கப்பு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதே ஒரு கப்புட்ட நம்ம வந்து வெல்லம் நல்லா பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அடுப்பில் வச்சு அப்படியே நம்ம வந்து பாகு காய்ச்சணும். இது வந்து நல்லா முருகுன கம்பி பதத்தில் தான் நம்ம வந்து பாகு காய்ச்சணுங்க. ஒரு கம்பி பதம்லாம் இல்லை, இது லாஸ்ட்டு கம்பி பதம் இது. அதுக்கப்புறம் இப்போ மண் இன்னெல்லாம் வடித்து எடுத்துட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் நான் போட்டுட்டு மறுபடியும் அடுப்பில் வைக்கிறேன். ஓகே, இப்போ பாருங்கள், நல்லா கரெக்டான பக்குவத்தில் வந்துக்கிட்டே இருக்குது. ஓகே, இப்போ ஒரு தண்ணியை ஒரு தட்டில் எடுத்துருக்கோங்க. அதில் அந்த பாகை எடுத்து போடுவோம். போட்டுட்டு பாருங்கள், இப்படி உருட்டை வந்ததுன்னா அது பக்குவம் கரெக்டான பக்குவம் இல்லை. இப்படி உருட்டை வரக்கூடாது, இப்படி நசுங்கக்கூடாது, அப்படியே ஒடிக்கணும். எடுத்தோம்னா அப்படியே ஒடியணுங்க. இப்போ அடுத்து ரெண்டாவது நான் போடுறேன் பாருங்கள். இது கொஞ்சம் ஓரளவு கரெக்டாக வந்துருச்சுங்க. இப்போ எடுத்துட்டு ஒடிஞ்சிருச்சு. ஒடியணும், கம்பி பதம் ஒடியணும். அதுக்கப்புறம் இப்போ வறுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலையை எடுத்து போட்டுட்டு நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கிண்டுங்கங்க. கிண்டிட்டு அப்புறம் நெய் தடவிய தட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சுருவோம். எடுத்து வச்சுட்டு ஒரு பூரி தேய்க்கிற இதை வச்சு வந்து நீங்கள் தேய்ச்சிட்டு, இல்லைன்னா இந்த உருளைக்கிழங்கு ஸ்மாஷ் பண்ணுறதை வச்சு அப்படியே நல்லா அமுக்கி கொடுத்துட்டு அடுத்தது வந்து நம்ம கத்தியை வச்சு அழகாக ஸ்லைஸ் போட்டுருவோங்க. அதுவும் ஆறுறதுக்கு முன்னாடியே போட்டுருங்க. ஆறிடுச்சுன்னா நல்லா கட்டி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்மளால் போட முடியாது. ஓகே, இப்போ கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இதை வந்து இன்னும் கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு தான் நம்ம வந்து இதிலேருந்து பிரித்து எடுக்கணும். ஓகே, எல்லாமே வெட்டியாச்சு. இப்போ நல்லா ஆற விட்டுட்டேன். ஆற விட்டுட்டு பிரித்து எடுத்துட்டேன். எடுத்துட்டு இப்போ கடலை மிட்டாய் ரெடி. Thank you.